அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு ஒன்றிய பாஜக அரசு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்துள்ளது. இறந்து போன எண்பத்தி எட்டாயிரம் பேருக்கு இன்சூரன்ஸ் கிளைம் செய்துள்ளது. இந்த ஊழலை பற்றி பேச edappadi பழனிசாமிக்கு துப்பு இருக்கின்றதா? பதில் சொல்ல முடியுமா edappadi palanisamy அவர்களே? பேச துப்பில்லாத edappadi palanisamy மாநில உரிமைகளை மீட்போம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்று நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார களத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy பேசியிருப்பது வேடிக்கையான ஒன்றாக இருக்கின்றது. பாஜகவை எதிர்த்து பேச தைரியமில்லாத edappadi palanisamy இன்றைக்கு மாநில உரிமைகளை மீட்போம் என்று சொல்லக்கூடிய edappadi palanisamy தான் பாஜகவின் ஒன்றிய அரசிடம் tamilnadu டின் மாநில உரிமைகளை அடகு வைத்து நான்கரை ஆண்டுகால முதலமைச்சர் பதவி சுகத்திற்காக மாநில உரிமைகள் அனைத்தையும் அடகு வைத்து பாஜகவிடம் அடிமை பாதம் தாங்கியாக இருந்து ஆட்சியை பாதுகாத்து கொண்ட edappadi பழனிசாமிக்கு மாநில உரிமைகளை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தும். குறிப்பாக ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை பற்றி இதுவரை விமர்சித்திருக்கின்றாரா edappadi palanisamy? கடும் மழையால் பாதிக்கப்பட்டு chennai யில் பெரும் வெள்ளம், அதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களான thoothukkudi உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் பெரும் வெள்ளம், மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் மக்களுக்கு நிவாரணம் வேண்டி ஒன்றிய அரசிடம் நின்றார்கள். தேசிய பேரிடராக அறிவிக்க சொல்லி பலமுறை tamilnadu டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கோரிக்கை வைத்தார். இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவர்களிடத்திலே, உள்துறை அமைச்சர் அவர்களிடத்திலே, நிதித்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடத்திலே. ஆனால் எந்த நிதியும் கொடுக்காத ஒன்றிய பாஜக அரசை tamilnadu டினுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் edappadi palanisamy கேள்வி கேட்டாரா? அல்லது நிதி வழங்க வேண்டும் tamilnadu டிற்கு என்று ஒரு குரல் கொடுத்திருக்கின்றாரா? எதிர்க்கட்சியினுடைய தலைவராக செயல்பட முடியாத edappadi palanisamy, தைரியம் இல்லாத edappadi palanisamy, அடிமையாக செயல்பட்ட edappadi பழனிசாமிக்கு மாநில உரிமைகளை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை. எப்படி மாநில உரிமைகளை நீங்கள் மீட்பீர்கள்? அடகு வைத்த பாஜகவிடமிருந்தா? பாஜக செய்த ஊழலை பற்றி பேச உங்களுக்கு துணிச்சல் இருக்கின்றதா? அல்லது modi அவர்களை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கின்றதா? குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகால பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியின் அவலங்களை tamilnadu டின் மக்களிடையே எடுத்து சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கின்றதா? தைரியம் இருக்கின்றதா?
அப்படி தைரியமும் துணிச்சலும் உங்களுக்கு இருந்தால் edappadipalanisamy அவர்களே, தேர்தல் களத்தில் பாஜகவின் பத்து ஆண்டுகால ஆட்சியின் அவலங்களை, மக்களுக்கு விரோதமான tamilnadu-ற்கு செய்த துரோகத்தை tamilnadu மக்களிடையே எடுத்துரையுங்கள். பாஜகவினுடைய அரசை விமர்சித்து பேசுங்கள், modi யை விமர்சித்து பேசுங்கள், அவர்கள் செய்த ஊழலை பட்டியலிடுங்கள். அப்படி நீங்கள் பேசினால் உங்களுக்கு தைரியம் இருப்பதாக நாங்கள் எண்ணிக்கொள்கின்றோம். அப்படி தைரியம் இல்லாத, துணிச்சல் இல்லாத ஒரு எதிர்கட்சியாகவே நீங்கள் செயல்படவில்லை என்பதற்கு உதாரணமாக இன்றைக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். பாஜக தான் இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என்று இரண்டாவது இடத்திற்கு நீங்கள் இருவரும் அதிமுக பாஜக சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற காட்சியை இந்த tamilnadu மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். edappadipalanisamy அவர்களே, உங்களுக்கு துணிச்சல் இருந்தால், அப்படி தைரியம் இருந்தால் modi யை விமர்சனம் செய்து மீண்டும் இந்த இந்திய நாட்டின் பிரதமராக modi வரக்கூடாது என்று பேசுங்கள். அப்போது பார்க்கலாம்.